Hello friends, welcome to newstamilonline. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விண்வெளி series 3. ஆல்ரெடி 1 and 2 நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் பார்த்துட்டு இதை கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நல்லாவே புரியும். ஆல்ரெடி நம்ம 1 and 2ல விண்வெளினா என்ன, அதோட வடிவம், அதோட அட்மாஸ்பியர், இந்த மாதிரியான பல விஷயங்கள் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா விண்வெளியோட அனுபவம் எப்படி இருக்கும், அதாவது விண்வெளியில வந்து வீரர்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கறத தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவா நம்ம ஏதாவது ஒரு ட்ரிப்பு போனோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம், அதே மாதிரி தான் விண்ணுக்கு போகக்கூடிய வீரர்களோட ஆடை, உணவுக்கு தேவையான பொருட்கள், இது மாதிரி எல்லாமே எடுத்துட்டு போவாங்க. இவங்க ஆனா அங்க எப்படி குளிப்பாங்க, அதை எப்படி சாப்பிடுவாங்க, எங்க இயற்கை உபாதை கழிப்பாங்க, இந்த மாதிரியான பல கேள்விகள் இருக்கு. எப்படி டைம் பாஸ் பண்ணுவாங்க, இது எல்லாம் தான் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா எப்படி அவங்க பிரஷ் பண்ணுவாங்க. விண்ல பூமியை மாதிரி புவியீர்ப்பு சக்தி கிடையாது. அதனால எல்லாமே காற்றுல மிதக்க தான் செய்யும் அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், வீடியோக்கள்லையுமே பார்த்துருக்கோம். பூமியில நம்ம பொதுவா என்ன பண்ணுவோம், பல் துலக்கிட்டு கீழே துப்பிடுவோம். ஆனா விண்வெளியில நம்ம பிரஷ் பண்ணிட்டு துப்புனோம் அப்படின்னா எச்சில் வந்துட்டு பறந்துக்கிட்டே இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்களாம் அப்படின்னா அவங்க பிரஷ் பண்ணிக்கிட்டு அந்த பசைய அப்படியே அவங்க சாப்பிடக்கூடிய, அதாவது அவங்க அதை அவங்க அப்படியே விழுங்கக்கூடிய வகையில அதை உருவாக்கியிருப்பாங்களாம். அந்த பசையோட என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே அதை விழுங்கி வெளியில வர முடியாத அளவுக்கு வாயே திறக்காமலே வச்சுதான் அவங்க பிரஷ் பண்ணுவாங்களாம். அதுக்கப்புறமா அதை அவங்களே விழுங்கிடுவாங்களாம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த பசை விண்ணில் பறந்து நாசம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் அதோட மெயின் ரீசன். அதுக்கு அப்புறமா ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அதை அவங்களோட பல்ல அவங்க கிளீன் பண்ணிடுவாங்களாம். எந்த மாதிரி இயற்கை உபாதைகளை எல்லாம் கழிப்பாங்க? பொதுவா விண்கலத்துல கழிப்பறைக்காக உறிஞ்சக்கூடிய குழாய் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. அந்த குழாய்கள் மூலமா கழிவுகளை வேதிப்பொருட்களோட துணையோட ஆவியாக்கவும் படுது. இதுல சிறுநீர் கழிவுகள் மட்டும் நீருக்காக மறுசுழற்சி செய்யப்பட்டு பயன்படுத்தப்படுறதா சொல்லப்படுது. இப்போ சர்வதேச விண்வெளி மையத்துல 2 கழிப்பறைகள் இருக்கிறதாகவும், ஒன்னு ரஷ்ய நாட்டோட வடிவமைப்பிலையும் இன்னொன்னு அமெரிக்கா நாட்டோட வடிவமைப்பிலையும் இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. விண்வெளியில இருக்கக்கூடிய வீரர்கள் குளிப்பாங்களா? விண்வெளி மையத்துல வெப்பநிலை வந்து சரியான விகிதத்துல பராமரிக்கப்படுறதுனால வியர்வை வந்து பெரிய அளவுல ஏற்படாது. அதனால விண்வெளி வீரர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க பயன்படுத்தக்கூடிய உடைகளை மட்டும் சில வாரங்களுக்கு மாற்ற வேண்டிய தேவை ஏற்படாது. உள்ளாடைகளை மட்டும் குறிப்பிட்ட நாளுக்கு ஒருக்கா இடைவெளியில மாற்றிக்கொள்வாங்களாம். உடலை சுத்தப்படுத்துறதுக்காக பிரத்யேகமான டிஷ்யூ பேப்பர்களை பயன்படுத்துறாங்களாம். அடுத்ததா விண்வெளியில பண்ணக்கூடிய உடற்பயிற்சிகள். விண்ணில உடற்பயிற்சிகள் செய்யறதெல்லாம் பார்த்திருப்பீங்க இல்லையா? அது எதுக்காக அப்படின்னா விண்வெளி வீரர்கள் விண்வெளியோட சூழலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாளைக்கு 2800 கலோரிகள் சாப்பிட வேண்டியது அவசியமா இருக்குது. அவங்க விருப்பப்பட்ட உணவை சாப்பிடலாம். சுனிதா வில்லியம்ஸ் கூட தன்னோட இந்த டைம் லாஸ்ட் டைம் போயிருக்கக்கூடிய இந்த பயணத்துல மீன் குழம்பை எடுத்து சென்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு விண்வெளி வீரர்களுக்காகவும் விண்கலத்தோட தரையில உணவு தட்டுகள் பதிக்கப்பட்டிருக்கும். இது குறிப்பா ஒவ்வொரு வீரருக்கும் அப்படின்னு தனித்தனியாவே உருவாக்கப்பட்டிருக்கும். இது எல்லாமே விண்கலம் பூமியிலிருந்து ஏவப்படுறதுக்கு முன்னாடியே அதுல செட் பண்ணிருவாங்க. ISSல வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிவப்பு உணவு தட்டுகள்ல ரஷ்யாவோட உணவுகளும், நீல கலர் தட்டுகள்ல அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளோட உணவுகளும் வைக்கப்படுது. மேலும் அந்த உணவுகள் எல்லாமே நீண்ட காலம் நீடிக்கக்கூடிய வகையிலையும் தயாரிக்கப்பட்டிருக்கு. விண்வெளி வீரர்கள் என்ன மாதிரியான உணவுகளை எல்லாம் சாப்பிடுவாங்க அப்படின்னா, முதலாவது நீர்ச்சத்து கொண்ட உணவுகள். உணவை எளிதா சேமித்து பயன்படுத்தக்கூடிய வகையில தண்ணீர்ல கரையக்கூடிய அளவுக்கு பதப்படுத்தப்பட்ட தேநீர், காஃபி மற்றும் பழங்களோட பொடிகளும் ஓட்ஸ் போன்றவையும் விண்வெளியில ஆல்ரெடி ஸ்டாக்கா வச்சிருப்பாங்க. குளிர்ந்த வானிலையில அதே மாதிரி பதப்படுத்தப்பட்ட உணவுகளும் இருக்கும். அதாவது டிரைட் ஃப்ரூட்ஸ் மற்றும் சமைக்கப்பட்ட மீன்கள், இனிப்புகள் இது எல்லாமே கேன்கள்ல அடைக்கப்பட்டு பிளாஸ்டிக் கப்புகள்ல வைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே தேவைப்படும் போது விண்வெளி வீரர்கள் அவங்களுக்கு விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அடுத்ததா கதிர் இயக்க உணவுகள். பெரும்பாலும் உணவு மாட்டிறைச்சியை சமைச்சு ஃபாயில் பைகள்ல அடைச்சு வைக்கிறாங்க. அது கெடாமல் இருக்கிறதுக்காக அயனியாக்கும் கதிர்வீச்சுனால கிருமிகளை நீக்கம் செஞ்சு அரை வெப்பநிலைகள்ல அது வைக்கப்படுது. ஆப்பிள்கள் மற்றும் வாழைப்பழங்கள் போன்றவையும் அனுப்பி வைக்கப்படுது பூமியிலிருந்து. இது கெடாமல் இருக்கிறதுக்காக விட்டமின் சி மாத்திரைகளை பயன்படுத்தி ஊற வைக்கப்படுது. அடுத்ததா ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி இந்த மாதிரியான ட்ரை ஃப்ரூட்ஸ் வகை உணவுகளையும் அவங்க எடுத்துக்கிறாங்க. இப்படி உணவுகள் நிறைய விதமா இருக்குதே அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். ஆனா இது எல்லாமே உட்கொள்றதுக்கு எப்படி அப்படிங்கறத நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா பூமியில நம்ம சாப்பிடும்போது தட்டுல பரிமாறி நம்மளால சாப்பிட முடியும். ஆனா அதே மாதிரி விண்வெளியில சாப்பிட முடியாது. உணவுகளை எல்லாம் நல்லா பிடிச்சுக்கணும். அப்பதான் அது அங்கே இங்கேயும் பறந்து போகாம நம்மளோட கையில வச்சு நம்மளால சாப்பிட முடியும். அடுத்ததா விண்வெளியில உடற்பயிற்சிகளும் செய்யறாங்க. அது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனிதனோட உடல் பாத்தீங்கன்னா பொதுவா பூமியில ஈர்ப்பு விசையில உருவானது. ஆனா விண்ல ஈர்ப்பு விசை இல்லாததன் காரணமா ரத்த ஓட்டத்தோட மாற்றமும் எலும்பு மற்றும் தசைகளோட இணைப்பும் வலுவிழக்க தொடங்கும். இதனால பல உடல்நல குறைவுகள் ஏற்படும். விண்ணுல சிறிய அளவு எடை கொண்ட பொருள் கூட அதிக எடை உள்ளது போல தோன்றுமா. சில சமயத்துல கணினியை பயன்படுத்துவது கூட கடினமாகி விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால விண்வெளி வீரர்கள் அவங்கள உறுதியா வச்சுக்கிறதுக்காக உடற்பயிற்சி செய்ய வேண்டியது ரொம்பவே அவசியமானதா இருக்கு. இதுக்காக ISSல ஒரு ட்ரெட்மில்லும் மற்றும் ஒரு உடற்பயிற்சிக்கான சைக்கிளும் அமைக்கப்பட்டிருக்கு. விண்வெளி வீரர்கள் எல்லாருமே நல்ல நிலையில இருக்கிறதுக்காக ஒரு நாளைக்கு குறைஞ்சது 2 மணி நேரம் உடற்பயிற்சி செய்ய வேண்டியது அவசியமா இருக்கு. அடுத்ததா விண்வெளி வீரர்கள் எப்படி தூங்குறாங்க? சர்வதேச விண்வெளி மையத்துல தூங்குறதுக்கு அப்படின்னு பிரத்யேகமான ஒரு பை வந்து வடிவமைக்கப்பட்டிருக்குது. அந்த பைக்குள்ளதான் போய் விண்வெளி வீரர்கள் ராத்திரி முழுவதும் அதுலயே மிதந்துகிட்டே தூங்குவாங்களாம். காலையில 6 மணி ஆன உடனே தானா எரியக்கூடிய மின் விளக்குகள் மூலமா சிக்னல்கள் கொடுக்கப்பட்டு அது மூலமா தான் அவங்க எந்திரிக்கிறாங்க. அதுக்கப்புறமா விண்வெளி மையத்தை சுத்தம் செய்யறதுக்காகவே அதுல இருக்கக்கூடிய பொருட்களை இடமாற்றுறதுக்காகவும் ஒரு நாளையே செலவிடுறாங்களா. அடுத்ததா விண்வெளி வீரர்கள் டைம் பாஸுக்கு என்ன பண்றாங்க? ஒவ்வொரு நாளுமே தங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலைகள் முடிஞ்சதுக்கு அப்புறமா மீதி இருக்கக்கூடிய நேரத்தை அவங்களுக்கு விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி செலவிடுறதுக்கு வீரர்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்குது. இந்த வீரர்கள் எல்லாருமே சர்வதேச விண்வெளி நிலையத்துல இருந்துகிட்டே அவங்களோட குடும்பத்துல உள்ளவங்க கிட்ட போன் பேசலாம், இமெயில் அனுப்பலாம், மூவிஸ் பார்க்கலாம், இது எல்லாமே பண்ணப்படுது. அடுத்ததா அங்க டிராங்குலிட்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பகுதியிலிருந்து கண்ணாடி வழியா விண்வெளியில இருந்து பூமியை பார்க்கறது விண்வெளி வீரர்களோட பொதுவான ஒரு பொழுதுபோக்கா இருக்கு. அது மட்டும் இல்லாம பூமியோட ஆச்சரியம் அளிக்கக்கூடிய வடிவங்களையும் அதுல இருக்கக்கூடிய குறிப்பிட்ட நகரங்களையும் காடுகளையும் கூட போட்டோஸ் எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க கிட்டாரும் வாசிச்சு வீடியோஸ் எடுத்து இந்த மாதிரி ஜாலியா அவங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்றாங்க. விண்வெளி வீரர்களோட உடைகள் வந்து சாதாரணமான துணியை வச்சு தயாரிக்கப்படுறது கிடையாது. நைலான், ஸ்பான்டெக்ஸ், உரதேன் பூசிய நைலான், டேக்ரான், நியோபிரான், மைலர், கார்டெக்ஸ், கெல்வர் மற்றும் நோமெக்ஸ் போன்ற வேதிப்பொருட்களை கொண்டு பல அடுக்குகள் கொண்ட உடையா தான் தயாரிக்கப்படுது. அது மட்டும் இல்லாம அவங்களோட உடையில வீரர்களுக்கு உதவக்கூடிய வகையில பல கருவிகள் இருக்குது. மேலும் இந்த உடையோட பின்புறத்துல ஒரு முக்கியமான அமைப்பு இருக்கும், அதுதான் பேக் பேக். இதன் மூலமா தான் வீரருக்கு தேவையான ஆக்சிஜன் அளிக்கப்பட்டு அவர் வெளியிடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடும் வெளியேற்றப்படுது. மேலும் உடைக்கு தேவையான மின்சாரத்தையும் அது கொடுக்குது. பொதுவா விண்கலத்துக்கு உள்ள நம்ம பூமியில இருக்கக்கூடிய வளிமண்டல அழுத்தம் பராமரிக்கப்படுறதன் காரணமா அந்த விண்கலத்துக்கு உள்ள இருக்கும்போது அவங்களுக்கு அந்த விண்வெளி ஆடை தேவை கிடையாது. விண்வெளியில வேலை செய்யும் போது மட்டும்தான் அந்த ஆடை அவங்களுக்கு தேவைப்படும். ஆனா விண்வெளியில நம்ம பூமியில இருக்கிற மாதிரியான வளிமண்டல அமைப்பு கிடையாது. அங்க நமக்கு தேவையான அழுத்தமும் ஆக்சிஜனும் கிடைக்காது. அதனால விண்வெளியில இருக்கவங்களுக்கு அந்த ஆடை சீரான உள் அழுத்தத்தை தரக்கூடிய வகையிலையும் வடிவமைக்கப்பட்டிருக்கும். இந்த அழுத்தத்தினாலதான் அவங்களோட உடல்ல இருக்கக்கூடிய திரவங்களோட நீர்ம நிலை வந்து தக்க வைக்கப்படுது. முதல்ல அவங்க ஒரு மெல்லிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு ஆடையை அணிவாங்க. அதுக்கப்புறமா அந்த ஆடையில குளிர்ந்த நீர் பாயக்கூடிய பிளாஸ்டிக் குழாய்களை வச்சு உருவாக்கியிருப்பாங்க. அதுக்கு மேலதான் விண்வெளி உடையை அவங்க அணிவாங்களாம். விண்வெளி உடைக்கு பின்பக்கத்துல தண்ணீர் தொட்டி ஒண்ணு இருக்கும். இதுல குளிர்ந்த நீர் அமைப்பு விண்வெளி வீரரோட உடல்ல இருந்து வெளியாகக்கூடிய வெப்பத்தை குளிர செய்யறதுக்காக பயன்படுத்தப்படுது. அதுல இப்போ அந்த இடத்துல இருக்கும்போது அவங்களோட மனநிலை எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கறது பற்றின ஆய்வுகளை நாசா இப்போ பண்ணிக்கிட்டு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோ அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னும் உங்களுக்கு விண்வெளி series 4 and 5 உங்களுக்கு வெயிட்டிங்ல இருக்குது. ஸோ அதை பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.